நேயர்கள் அனைவருக்கும் இனிய சௌபாகிய வணக்கம். இது ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிட வித்யாலயம். நான் உங்கள் திதி யோக கரண ஜோதிட முறை ஆராய்ச்சியாளர் சௌபாகியம் மணிவண்ணன். இந்த பதிவு ராகு கேது பெயர்ச்சி பலன்களை பற்றி நாம் பனிரெண்டு ராசிகள் வாரியாக பனிரெண்டு லக்னங்கள் வாரியாக என்ன மாறுதல்கள் எல்லாம் நடைபெறப் போகிறது, யார் யாருக்கெல்லாம் இது நல்லா இருக்குது, யார் யாருக்கெல்லாம் பாதிப்பை தரக்கூடிய நிலையில் வருகிறது என்பதை தெரிந்து கொள்வோம். வருகின்ற அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதி இந்த ராகு கேது பெயர்ச்சிகள் என்பது நிகழ உள்ளது. இதுவரை மேச ராசியில் பயணம் செய்து கொண்டிருந்த ராகு பகவான் இந்த தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மீன ராசியில் பயணம் செய்ய இருக்கிறார். அதே போல் கேது பகவானை பொறுத்தவரை இவ்வளோ காலகட்டங்கள் துலாம் ராசியில் வந்து பயணம் பண்ணிட்டு இருந்தார். வருகின்ற அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதிக்கு மேலே அவர் கன்னி ராசியில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். அப்போ இந்த மாற்றத்தால் எந்தெந்த ராசி அன்பர்களுக்கெல்லாம் ஜாக்பாட்டை வந்து அடிக்க போகுது, எந்தெந்த ராசி அன்பர்களுக்கெல்லாம் இது மிகப்பெரிய ஆப்பாக மாறப்போகிறது என்பதை தான் நம்ம வந்து பார்க்க உள்ளோம். பொதுவாக அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ராகு கேதுக்களை பற்றி ஓரளவுக்கு வந்து காமனாக சில விஷயங்களை வந்து தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது ராகு கேதுக்கள் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லாரும் சொல்கிற மாதிரி அது பார்த்தீங்க அப்படின்னா நிழல் கிரகம், அது வந்து பிளானட்டு கிடையாது. ஓகே, அது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஆனால் ராகு அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா அரவு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது அரவு என்றால் கண்ணுக்கு தெரியாதது அப்படின்னு சொல்லி ஒரு பொருள் இருக்குது. அதாவது இந்த ராகு வந்து நிழல் கிரகம் என்பதால் அது வந்து கண்ணுக்கு தெரியாது. இது கண்ணுக்கு தெரியாத பல சூட்சும பலன்களை வந்து வெளிப்படுத்தும்னு சொல்லலாம். ஒரு நல்ல நிகழ்வு நடந்தாலும் சரி, கெட்ட நிகழ்வுகள் நடந்தாலும் சரி, கண்ணுக்கு யாருமே வந்து கெஸ் பண்ண முடியாது. இதுதான் அடுத்தது நமக்கு நடக்கப் போகிறது என்பது தெரியாமல் செய்யக்கூடியவர் தான் இந்த ராகு பகவான். உதாரணத்துக்கு இவர் யோக பலனை தரக்கூடிய நிலையில் இருந்து விட்டால் அவங்களுக்கு ஜாக்பாட் மலை கண்டிப்பாக வந்து உண்டு. ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த ராகு எந்தெந்த விஷயங்களுக்கு வந்து பயன்படும் அப்படின்னா, டெக்னாலஜி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே ராகு பகவான் தாங்க. டெக்னாலஜினா நம்ம என்ன சொல்லலாம், ஒரு சேட்டலைட் இருக்குது, ஒரு ராக்கெட் இருக்குது, அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளைட்டு, ட்ரெயின். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நிறைய அப்டேட்ஸ் மாடல் வந்து கொடுத்துட்டே இருப்பாங்க.
ஒவ்வொரு விஷயத்துலையும் வந்து உங்களுக்கு வந்து அடுத்த நிலை முன்னேற்றங்கள் என்பது கண்டிப்பாக வந்து இருக்கும். அதே போல் நம்ம யூஸ் பண்ணுற இந்த லேப்டாப்பு, மொபைலு, டிவி, ஸோ இந்த மாதிரி விஷயங்களும் வந்து டெக்னாலஜி லைன் வந்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தான். ஸோ இதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா மாடல் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். நமக்கு இருக்க இருக்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா அட்வான்டேஜாக வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து கொண்டு போயிட்டே இருப்பாங்க. அதே போல் கவனிச்சிங்க அப்படின்னாக்க உங்களுக்கு மருத்துவ சம்பந்தப்பட்ட ஆய்வுகள், அதில் கண்டுபிடிக்கப்படக்கூடிய பார்த்தீங்க அப்படின்னாக்க ரிசல்ட்டு, அதே போல் மருந்து மாத்திரைகள், ஸோ இது எல்லாமே வந்து ராகு பகவானுக்கு உண்டான வளர்ச்சிகள் தான். ஸோ முன்ன பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு காலத்தில் வந்து எக்ஸ்ரே அப்படின்ற ஒரு விஷயத்தை மட்டும் பயன்படுத்திட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஸ்கேன் அப்படின்னு வந்தோம். அதுக்கப்புறம் மைக்ரோ ஸ்கேன் வந்தது. இப்படி நமக்கு வந்து அப்டேட்ஸ் இருக்குது இல்லையா? அதுபோல் இந்த நவீனமான விஷயங்கள் எல்லாமே வந்து ராகு பகவான் தான். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னாக்க அரசியல், உலக அரசியல். அது வந்து இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியலாக இருந்தாலும் சரி, இந்திய அரசியலாக இருந்தாலும் சரி, வேர்ல்டு லெவலில் நடக்கக்கூடிய உலக தலைவர்கள்லாம் வந்து கையாளக்கூடிய அரசியல், இதற்கு வந்து மெயின் வந்து பார்த்திங்கன்னா ராகு பகவான் தான். அடுத்தது அரசு அதிகாரிகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள். இந்த சமுதாயத்தில் நீங்கள் வந்து கௌரவமாக வாழணும், ஒரு உயர்ந்த நிலையில் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ராகு பகவானுடைய அனுகிரகம் என்பது நிச்சயமாக வந்து தேவைப்படும். அதாவது எந்த வித மிரட்டல்களாக இருந்தாலும் நம்ம வந்து தைரியமாக வந்து ஃபேஸ் பண்ணணும். அதே போல் நம்ம டக்குன்னு பிறர்கிட்ட வந்து ஏமாந்துடக்கூடாது. ஸோ இந்த ரெண்டு கேட்டகரியும் யார் வந்து கரெக்டாக தன்னுடைய வாழ்க்கையில் வந்து மெயின்டைன் பண்ணுறாங்களோ அவங்க நிச்சயமாக சமுதாயத்தில் வந்து பெரிய நபராக இருப்பாங்க. அதே போல் பொருளாதாரத்திலையும் வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் அடைந்த நிலையில் வந்து இருப்பாங்க. கௌரவம், அந்தஸ்து, பேர், புகழ் இவர்களை தேடி தானாகவே வந்து வந்துடும்னு சொல்லலாம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னாக்க இன்றைக்கு தொழில்துறையில் வேலை வாய்ப்புகளில் நம்ம வந்து பிரபலமாக பேசப்படுற துறை என்னென்னா I T field. So அந்த I T field வந்து எந்த கிரகத்துக்கு சம்மந்தப்பட்டதுன்னா ராகு பகவானுக்கு உண்டானது தான். அதே போல் ஒரு டெக்னிக்கல் லைனில் ஒரு பொருளை வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறீங்க, டீலர்ஷிப் எடுத்து சேல் பண்ணுறீங்க, ஒரு சர்வீஸ் பண்ணுறீங்க, இப்போ மொபைல் சர்வீஸ் இருக்குது, லேப்டாப் சர்வீஸ் இருக்குது, டிவி சர்வீஸ் இருக்குது, இதெல்லாம் கூட நல்ல ஒரு பண வரவை தரக்கூடிய அற்புதமான துறைகள் தான். இதெல்லாம் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னே தெரியாது. நம்ம என்ன இந்த பொருள் போயிடுச்சு, இவ்வளோ ரேட் வரும், இவ்வளோ வரணுங்க அப்படின்னா நமக்கு வந்து கொடுத்து தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. மக்கள் வந்து அதை கொடுத்து தான் ஆகணும். ஸோ அந்த மாதிரி துறைகள் எல்லாமே வந்து ராகு பகவானுடைய காரகத்துறைகள் தான். அதே போல் மீடியா துறை, கனரக வாகனங்கள், பெட்ரோலியம் வாயு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதே போல் பார்த்திங்கன்னா எம்எல்ஏ, எம்பி, கட்ட பஞ்சாயத்துக்கள், ரவுடித்தனம் பண்ணுறவங்க, இதுக்கு எல்லாமே வந்து ராகு பகவானுடைய காரகத்துவம் வந்து கண்டிப்பாக வந்து தேவைப்படும். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அட்வொகேட்டு, ஸோ அவர்களுக்கும் ராகு வந்து நல்ல பலமாக இருக்கும். ஸோ இப்படி பெரிய பெரிய துறைகளுக்கெல்லாம் இந்த ராகு பகவான் வந்து காரகமாக இருப்பார். ஸோ இவர் பலனை தரக்கூடிய நிலையில், நல்ல நிலையில் வந்து விட்டால் இந்த ஒன்றரை வருடங்கள் அவங்களுக்கு வந்து பொற்காலம்தான். உங்கள் ஜனன ஜாதகத்தில் அவர் எப்படி வேணாலும் இருக்கட்டும், கோச்சாரத்தில் யோகத்தை தரக்கூடிய நிலையில் வந்து விட்டால் ஒன்றரை வருடங்கள் அவர் வந்து சரியாக ஒரு ராசியில் வந்து பயணம் பண்ணுவார். அந்த ஒன்றரை வருடங்களில் நம்ம வந்து கண்டிப்பாக வந்து ஒரு நிலையில் வந்து நம்ம வந்து செட்டில் ஆக முடியும். ஒரு தொழிலை ஆரம்பித்தோம் அல்லது ஏதோ ஒரு விஷயத்தை வந்து நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா உறுதிப்படுத்திக்க முடியும். சரிங்களா? அதே போல் இப்போ கேது பகவானுக்கு வரும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா, கேது அப்படின்னா ஆன்மீகத்துக்கு உண்டான கிரகம், தியானத்துக்கு உண்டான கிரகம், பார்த்திங்கன்னா தவத்திற்கு உண்டான கிரகம், முத்தி நிலையை நோக்கி அழைத்து செல்லக்கூடிய கிரகம். இவரை வச்சு இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து நம்ம வந்து பண்ணிக்க முடியும். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னாக்கா கேது அப்படின்னா நுட்பமான அறிவுன்னு சொல்லுவாங்க, நுண்ணறிவுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது புத்திசாலித்தனம் என்பது வேறு, அறிவு என்பது வேறு, நுண்ணறிவு என்பது வேறு. நுண் அறிவு என்பது இப்போ உதாரணத்துக்கு நம்ம யூடியூப் சேனல்ஸே எடுத்துக்கோமே, ஒவ்வொரு வீடியோலையும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தம்ப்நெயிலில் பார்த்தீங்க அப்படின்னா டெக்னிக்காக வந்து சில டைட்டில்ஸ்லாம் வந்து கொண்டு வருவாங்க, சில பிக்சர் வந்து கொண்டு வருவாங்க. பிறரை வந்து ஈர்ப்பதற்கு உண்டான அத்தனை விஷயங்களையும் அந்த தம்ப்நெயிலில் வந்து பண்ணுவாங்க. ஸோ அந்த குட்டி குட்டி விஷயங்கள் தான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வீடியோ வந்து நல்லா ரீச் ஆகிறதுக்கு பயன்படும். ஒரு சினிமா துறையை எடுத்துட்டீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட ஃபைட்டை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி கொண்டு வருவாங்க. ஒரு பாடல் காட்சிகளை வந்து அந்த அளவுக்கு வந்து கொண்டு வருவாங்க நுட்பமாக. அந்த மாதிரி விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த படத்தையே வந்து நல்லா வந்து வியாபாரம் பண்ண வைக்கும், அதிக வசூல் சாதனைகள் எல்லாம் வந்து படைக்க வைக்கும். ஸோ இந்த மாதிரி இப்போ வந்து ஆவா அவதார் படம்லாம் பார்த்துருக்கீங்க இல்லையா, அதெல்லாம் இந்த அளவுக்கு ஒரு டெக்னிக்கை வந்து கொஞ்சம் கையாண்டாங்க. ஸோ இந்த மாதிரி நுட்பமான அறிவுகளை சார்ந்த விஷயங்கள் எல்லாமே வந்து கேது பகவானுக்கு உண்டான காரகங்கள் தான். ஸோ அதனால் நீங்கள் வந்து கேது பகவான் யோக நிலையில் வந்தாலும் கண்டிப்பாக அது வந்து வரவேற்கப்பட வேண்டிய விஷயம். நிறைய விஷயங்களை வந்து நம்ம வந்து உருவாக்க முடியும், சாதிக்க முடியும். சரி, இனி வந்து நம்ம இப்போ பார்க்கலாம் யார் யாருக்கு எப்படி எப்படிலாம் வந்திருக்காங்க அவங்க. மேஷத்துலேருந்து மீனம் வரை ஒவ்வொரு ராசிகளாக இனி நாம் வந்து பார்ப்போம். ரிஷப ராசி ரிஷப லக்ன அன்பர்களுக்கு உண்டான பலன்களை நாம் இப்பொழுது பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு லக்னத்திற்கு பன்னெண்டாம் இடத்தில் பயணம் செய்து கொண்டிருந்த ராகு பகவான் ஒரு அயன சயன போக சுகம், அதே மாதிரி அசுப விரயங்கள், அதையெல்லாம் பாதிப்புகள் விரயங்களை தந்து கொண்டிருந்த ராகு பகவான் இனி உங்களுக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் வந்து பயணம் செய்ய இருக்கிறார். இது உண்மையிலே வந்து ஒரு மிக சிறந்த அமைப்பு தாங்க. பதினொன்றாம் இடத்தில் எந்த கிரகம் வந்தாலுமே ரொம்ப நல்லது தான். அதுவும் உங்கள் ஜனன ஜாதகத்தில் இருந்ததுன்னா ரொம்ப நல்லது. அதுலேயும் வந்து ராகு பகவான் ஜனனத்தில் இருப்பது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி கோச்சார வளத்திலே வரதும் ரொம்ப நல்லது.
ஏன்னா இந்த ராகு பகவானை பொறுத்தவரை யாருன்னு கேட்டிங்கன்னா போகக்காரகன்னு சொல்லி சொல்லுவோம் நம்ம. இந்த போகக்காரகன் பதினொன்றாம் இடத்தில் பயணம் செய்யும் போது உங்களுடைய ஆசைகளை வந்து அதிகப்படுத்தி அதன் மூலமாக நிறைய போக சுகங்களை வந்து அனுபவிப்பதற்கு உண்டான வாய்ப்புகளை வந்து வழங்குவார். இப்போ சேவிங்ஸ் வந்து டெபாசிட் வந்து இருக்குது, ஒரு பத்து லட்ச ரூபா வச்சுருக்கீங்க அப்படின்னா அதில் வந்து ஆசை வந்து தூண்டிடுவார், இன்னும் வந்து டெபாசிட் பண்ணு, நீயே அங்கே கொஞ்சம் இங்கே கொஞ்சம் இருக்கு பாரு, அதெல்லாம் எடுத்து டெபாசிட்டில் போடாது அப்படி சொல்லி அந்த ஆசைகளை வந்து விரிவுபடுத்துவார். ஒரு இடம் வாங்கணும், ஒரு ஃப்ளாட் வாங்கணுன்ற ஆசைகள் இருக்குது. ஏன் ஒன்றா வாங்குற, ரெண்டாக சேர்த்து வாங்கு, ஒரே இடத்துல வாங்கு, நாலு ஃப்ளாட்டு சேர்த்து வாங்கு, இப்படி சொல்லி ஆசைகளை வந்து தூண்டி விடுவார். ஒரு பழைய பைக் வாங்கலான்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு பழசெல்லாம் வேண்டாம், புதுசாகவே வாங்கிடுவோம். அப்போ புதிய இயந்திரங்கள், வாகனங்கள், புதிய வீடுகள், புதிய துணிமணிகள், ஸோ எல்லாமே வந்து ஆசைகளை வந்து விரிவுபடுத்தி அதன் மூலமாக நிறைய விஷயங்களை வந்து உருவாக்கி தருவார்னு சொல்லலாம். நண்பர்கள் மூலமாக நிறைய நன்மைகளை வந்து நிச்சயமாக வழங்குவார். ஏன்னா பதினொன்றாம் இடம் வந்து நண்போம், நண்பர்கள், சேமிப்புகள் வந்து உயரும், லாபம் வந்து உயரும். தொழில் அதிபர்களுக்கு நிச்சயமாக வந்து லாபம் வந்து அதிகமாக கிடைக்கும். நீங்கள் புரோக்கராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய கமிஷன் வந்து அதிகமாக கிடைக்கும். வேலைக்கு போகிற நபர்களாக இருந்தால் உங்களுக்கு சம்பள உயர்வு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இந்த மாதிரி நிறைய நற்பலன்களை வந்து வழங்குவார். இந்த யோகத்தை வந்து அதிகப்படுத்திக்கிறதுக்கு பொதுவாக காமனாக எல்லாருமே இந்த யோகத்தை அதிகப்படுத்திக்கிறதுக்கு கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய நாகராஜா கோவில் இருக்கு இல்லையா, ஸோ அங்கே போயிட்டு அவரை வந்து தரிசனம் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய ரங்கநாதரை வந்து தரிசனம் பண்ணிட்டு அவருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அஞ்சு தலை நாகம், பஞ்சபூத நாகம்னு சொல்லுவோம், அவருடைய தலைப்பகுதியையும் வால் பகுதியும் பெருமாளுடைய முகத்தையும் பாதத்தையும் எல்லாத்தையும் பார்த்து ஒரு தரிசனம் பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் என்பது கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் பாம்பண்ணை எப்பன் கோவில், அது எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா கோட்டயத்தில் கேரளாவில் இருக்குது. ஸோ அந்த சைடில் இருக்கீங்க, அந்த தரிசனம் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்தது உங்களுக்கு ஐந்தாம் இடமான கன்னியில் வந்து கேது பகவான் வந்து பயணம் செய்ய இருக்கிறார். இப்போ ஐந்தாம் இடம் என்பது ஒரு சுபஸ்தானம் தான், திரிகோணம்னு சொல்லி சொல்லுவோம். அதே போல் முன்னோர்களை குறிக்கக்கூடிய ஒரு பாவம், குலதெய்வத்தை குறிக்கக்கூடிய ஒரு பாவம், குழந்தைகளை குறிக்கக்கூடிய ஒரு பாவம். இப்படி ஐந்தாம் இடம் என்பது உங்களுடைய ஆசைகளையும் மன விருப்பங்களையும் கேளிக்கை கொண்டாட்டங்களையும் விளையாட்டுகளையும் குறிக்கக்கூடிய ஒரு இடம். இதில் கேது பகவான் போகும்போது பெரும்பான்மையான அன்பர்களுக்கு நற்பலன்கள் என்பது நடந்துடும். ஆனால் இந்த கேது பகவான் எப்பொழுதுமே திருமணம், குழந்தை பிறப்பு, அடுத்து ஜெனரேஷன் விருத்தி, இதுக்கெல்லாம் வந்து கோஆப்ரேட் பண்ணவே மாட்டார். அதனால தான் பார்த்தீங்கன்னா ஜனன ஜாதகத்தில் ஐந்தாம் இடத்தில் கேது பகவான் இருந்தால் குழந்தை பிறப்பில் பாதிப்புகள் இருக்கிறது என ஜாதகர்கள் ஜோதிடர்கள் வந்து பலன்களை வந்து சொல்லுவாங்க. கோச்சாரத்தில் வரும்போதும் அந்த நிலை என்பது பொருந்தும். அப்போ புதுசாக வந்து திருமணம் ஆயிருக்கு, குழந்தை பிறப்புக்காக முயற்சிகள் எடுக்கிறீங்க, அதில் தடைகள் ஏற்படுது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் வந்து கர்ப்ப ரட்சாம்பிகை, கருவளச்சேரி, திருச்செந்தூர் முருகன், குறிப்பாக திருச்செந்தூர் முருகனுக்கு வந்து வளர்பிறை தேய்பிறையில் வந்து சஷ்டி தேதிகளில் வந்து விரதம் இருந்து வழிபாடு பண்ணுறது, இதெல்லாம் நீங்கள் பண்ணும்போது நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். சரிங்களா? அதே போல் மீதி இருக்கக்கூடிய காரங்கள் குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் டெஃபினட்டாக அந்த நேரத்தில் வந்து அதிகமாக இருக்கும், கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த நேரத்தில் அடிக்கடி வந்து குலதெய்வ கோயில்களுக்கு போயிட்டு வரணும். குறிப்பாக நீங்கள் அமாவாசை திதியில் வந்து குலதெய்வ வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? ஏற்கனவே குழந்தை குழந்தைகள் வந்து இருக்காங்க, அவங்க வந்து ஒரு ஐந்து வயது, பதினஞ்சு வயது, முப்பது வயதில் இருக்காங்கன்னா அவர்களால் ஒரு வித குழப்பங்கள் கூட உருவாகலாம். ஏன்னா அந்த குழந்தைகளுக்கும் அம்மாவுக்கும் உண்டான உறவுகளில் வந்து கேது பகவான் வந்து பாசிட்டிவான ரிசல்ட்லாம் வந்து தரமாட்டார். அப்போ நீங்களாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, தூமாவதி தாயார், ஞானகுருன்னு சொல்லக்கூடிய சுப்பிரமணியர், இவருடைய வழிபாடு எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. குறிப்பாக இந்த இடத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பிறந்தது ஆயுஷ்மான், துருவம், சித்தம், நாமயோகம், பத்திரை கரணம், அதே போல் சுகர்மம், சித்தி, பிராமியம், நாமயோகம், பவகரணம், அதிகண்டம், வஜ்ரம், சுப்பிரம், நாமயோகம், கரசை கரணம், இந்த மாதிரி அமைப்பில் பிறந்ததுங்கன்னா எந்த வித பாதிப்பும் இருக்காது உங்களுக்கு. பிறருக்கு தான் வந்து ஒரு சில பாதிப்புகள் வந்து வர வாய்ப்புகள் இருக்குது. அவர்களும் இந்த வழிபாடுகளை எடுத்துட்டிங்கன்னா எல்லாமே சரியாயிடும். முடிந்த அளவு தகவல்களை வந்து பகிருங்கள் என அன்புடன் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.